ஒரு கட்டுப்படுத்தப்பட்டு விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வாசக்கதவை திறந்து விட்டா மாதிரி இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடியவர்கள் மிகப்பெரிய செயல்களை மாவீரர்களாக செய்வார்கள். அது பெண்ணே வந்து கூட அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தா கூட கொஞ்சம் மேன்லினஸ் இருக்கும். ஹார்ட் ஒர்க், தன்னுடைய சொந்த ஹார்ட் ஒர்க்னால சம்பாதிச்சு பெரிய அளவுக்கு வருது. பிறவியிலேயே ஏழையாக பிறந்தாலும் பணக்காரராக மிளிர்வது. வணக்கம். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே நண்பர்களே, இன்று 27 நட்சத்திரங்கள் உங்கள் பிறப்பின் ரகசியம், வெற்றி கொள்ளக்கூடிய பாதையுடைய சூட்சம், நட்சத்திரம் வாயிலாக உங்களுடைய வெற்றியின் சூட்சமும் அதை பற்றி பேசிட்டு வரோம். அதில் முதல் நட்சத்திரமான அஸ்வினி நட்சத்திரத்தை பற்றி பேசுகிறோம். அஸ்வினி நட்சத்திரத்துக்கு எந்த மாதிரி செயல்கள் செய்யலாம், எதை செஞ்சால் நல்லது நடக்கும், வெற்றி கிடைக்கும், அதோட சூட்சமும். இந்த மாதிரி வீடியோ யூடியூப்ல நீங்கள் பார்த்துருக்க முடியாது. அப்படி பிரத்யேகமான வீடியோஸ், பிளாக் பஸ்டர் வீடியோஸ்னே சொல்லலாம். உறுதியாக உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸில் மேஷ ராசியில் யார் இருந்தாலும் இந்த வீடியோவை தயவு செய்து அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அவங்க வாழ்க்கையை மாற்றியமைக்கும், நல்ல பாதையில் வெற்றி அடைய செய்ய முடியும். நீங்களும் இதை ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேஷ ராசியில் அஸ்வினி நட்சத்திரம் முதல் நட்சத்திரம். கிட்டத்தட்ட மேஷ ராசியில் 13 முதல் 20 டிகிரிக்குள்ளே இந்த நட்சத்திரம் வரும். இதில் முக்கியமான செயல்கள், எந்தெந்த செயல்கள் செய்யலாம், எந்தெந்த செயல்கள் அஸ்வினி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய செய்தால் நல்லது நடக்கும். தெய்வ சிலைகளை நீங்கள் நிறுவலாம், கோவில்கள் கட்டலாம், இல்லது தெய்வ சிலை நிறுவன இடத்துல உங்களால் முடிஞ்ச ஆராதனைகள் பூஜைகள் செய்யலாம். அதே மாதிரி தலையிலேருந்து முடி எடுக்கிறது, அதாவது சவரத்தொழில் செய்யக்கூடியது இந்த நட்சத்திரத்தில் பிறந்தால் இன்னும் நல்ல வருமானம், பெரிய அளவில் பெயர் புகழ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி மொட்டை எடுத்தல், சவரத்தொழில், அதை பற்றியெல்லாம் பேசணும். கல்வித்துறையில் மிகப்பெரிய அளவில் பிரகாசிக்க வேண்டும்னா அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மிகப்பெரிய பாக்கியம் என்பது உண்டு. நாலாவதாக விவசாயம் சார்ந்த தொழில்களில் நீங்கள் ஈடுபடும் பொழுது மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு நடக்க உண்டு. இது இப்போ நம்ம சொன்னது ஏதாவது மாறுதலாக இருக்குன்னு சொன்னால் நாம் சொல்லக்கூடியது பொதுவான பலன்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பலன்கள் சற்று அல்லது பெரிய அளவில் மாறுபடும். இந்த ஜாதகத்தை கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பரில் கொடுத்தீங்கன்னா நாங்கள் வந்து ஆன்லைன்லேயே அப்பாயின்மெண்ட் பார்த்து உங்களுக்கு சொல்ல முடியும். எங்கள் சேவைகள் அனைத்தும் கட்டணத்துக்குரியவே, அதை வந்து சொல்கிறோம். அதே மாதிரி இயல்பு, ஒரு அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுடைய இயல்பு எப்படி இருக்கும்? முக்கியமான இயல்பு என்ன? பயங்கரமான மேன்லினஸ் குவாலிட்டி இருக்கும். அது பெண்ணே வந்து கூட அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தா கூட கொஞ்சம் மேன்லினஸ் இருக்கும். இரண்டாவது, மிகப்பெரிய அளவில் ஆன்மீகத்தில் சற்று ஈடுபாடுகள் இருக்கும். அதே மாதிரி மூன்றாவது, எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற குணாதிசயம் இந்த மேஷத்தில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்கும்.
நான்காவது, அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொஞ்சம் பார்வை பலவீனம் என்பது ஏற்பட்டே தீரும். ஐந்தாவது, அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடியவர்கள் குழந்தைகள் நாடாளும் தகுதியை பெறுகிறார்கள் என்றால் அதில் ஆச்சரியம் ஒன்றும் இல்லை. எல்லோரும் அல்ல, பெரும்பாலானவர்கள் எதையோ ஒரு தலைவராக ஒரு பொசிஷனில் முனிசிபாலிட்டியில் ஆரம்பித்து கேபினட் மினிஸ்டர் வரைக்கும் நாடாளும் தகுதியை பெறுகிறார்கள் என்றால் அதில் ஆச்சரியம் இல்லை. அதே மாதிரி வியாபாரிகளாக, அதே மாதிரி ஒரு குதிரையின் தலை போல அமைப்புடைய, அதாவது ஹார்ஸ்னா என்ன, எதையும் ஜெயிக்கும், போட்டியை எடுத்துக்கிறது, போட்டினா ரசிக்கிறது, சேலஞ்சை வந்து என்ஜாய் பண்ணது, அப்படி எடுத்துக்கணும். அந்த மாதிரி முனைந்து செயல்பட, குதிரை மாதிரி முனைந்து செயல்படக்கூடிய செயல் வீரர்களாக இருக்கக்கூடியது அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். அஸ்வினி ஒரு தெய்வீக நட்சத்திரம், இயற்கையில் மங்களகரமான ஒரு நட்சத்திரம். அஸ்வினி குமாரர்களுடைய தொடர்புடையதனால் தங்க ரதத்தில் சவாரி செய்யக்கூடிய யோகம் கிடைக்கும்னு வேத சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. அதாவது அப்படியே நம்ம எடுத்துக்கூடாது. நல்ல ஒரு லைஃப் 35 36 வயதுக்கு மேலே கண்டிப்பாக அமையும். அப்படி அமையலைன்னா சுய ஜாதகத்தை பார்க்க வேண்டும் அமைய வைப்பதற்கு. அதே மாதிரி மக்களை குணப்படுத்துவது அப்படின்னா என்ன அர்த்தம்? மருத்துவத்துறையில் மிகப்பெரிய உயரத்தில் இருக்கக்கூடியவர்கள் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அஸ்வினத்தில் பிறந்தால் மிகப்பெரிய மருத்துவராகக்கூடிய வாய்ப்பு இயற்கையில் பிரபஞ்சமே உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தா முடிக்கவே முடியும். நான்லாம் டாக்டர் படிக்க முடியுமா? ஆனால் டாக்டர் படித்து டாக்டர் ஆயிருப்பாங்க. ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தில், கனவே கிடையாது, கனவுல கூட முடியாது, ஆனால் டாக்டர் ஆயிருப்பாங்க. இந்த வீடியோ பார்த்துருக்கீங்கன்னா அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க. அதே மாதிரி அஸ்வினி நட்சத்திரம் மிகப்பெரிய ஒளியையும் ஒளி தத்துவத்தையும் மகிழ்ச்சியையும் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் யாராவது இந்த யோசிக்கிறீங்களே, அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஒரு விடியலின் வெளிச்சமாக யோசனை தருவார்கள். அதாவது ஒரு பெரிய ப்ராப்ளம் இருக்கு, சமுதாயமே ஒரு கட்டுப்படுத்தப்பட்டு விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வாசக்கதவை திறந்து விட்டா மாதிரி இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடியவர்கள் மிகப்பெரிய செயல்களை மாவீரர்களாக செய்வார்கள். இந்த நட்சத்திரம் உச்சத்தில் இருக்கும்போது பிறக்கிறீங்க, அஸ்வினி நட்சத்திரம் உச்சத்தில் இருக்கும்போது பிறக்கிறீங்க அப்படின்னா அழகான தோற்றம், நல்ல உடை மற்றும் அலங்காரம், நல்ல ட்ரெஸ் பண்ணிக்கக்கூடியது, திறமையான மரியாதைக்குரிய வாழ்வை வாழ்வது, குடும்பத்தின் முக்கிய உறுப்பினராக பல ஆண்டுகள் இருப்பது, எல்லாராலும் விரும்பப்படுபவராக இருப்பது, உறுதியான முடிவுகளை எடுப்பது, உணவு பழக்க வழக்கங்களை தயவு செய்து நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டும், மகிழ்ச்சியான கவலையற்றவராக வாழ்வது, அடக்கமாக இருப்பினும் பெரும்பாலானவற்றை நிதி ரீதியாக வெற்றிகரமாக மாற்றுவது. அதாவது ரொம்ப பதவிசாக இருந்து ஃபினான்ஷியல் டிசிஷன் மூலியமா மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வருவது. இதெல்லாம் அஸ்வினி நட்சத்திரத்துடைய அடிப்படை குணாதிசயம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஒன்னாம் பாதத்தில் பிறக்கிறீங்க அப்படின்னா அஸ்வினி நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்தில் பிறக்கிறவங்களுக்கு நிலையற்ற மனம் இருக்கும், நிலையற்ற மனம் இருக்கும்.
பாவ செயல்கள் மேலே ஒரு அட்ராக்ஷன் இருக்கும். சிற்றின்ப இன்பங்கள், நம்ம செக்ஷுவல் டிசையர் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மற்றவங்களை குறை சொல்லக்கூடிய போக்கு என்பது அதிகமாக இருக்கும். நான் முதல் சொன்ன பாயிண்ட்டு, ஒரு அஸ்வினி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தாலே ஒரு இடத்துல மைண்டு ஸ்டேபிளாக இருக்காது, அது மாறிட்டே இருக்கும், டிசிஷன் மாறிட்டே இருக்கும். சின்ன சின்ன ஆசைகள் மீது அதிகமான பற்றுகள் இருக்கும். அதாவது ஒரு 100 கோடி கிடைக்கும், அதை விட்டுருவார். 100 ரூபா காணா போச்சுன்னு வருத்தப்படக்கூடியது யாருன்னா அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தா முதல் பாதம் தான். எல்லாத்துக்கும் மேலே மற்றவங்களை பார்த்தா அவங்க செய்கிற தப்பை மட்டும் பெருசாக நினைக்கக்கூடிய சில மனோபாவங்கள் இருக்கும். இதையெல்லாம் எப்படி பார்க்கறது, ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பேசுவோம். ஆக அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடியவர்களுக்கு இயற்கையிலேயே நல்ல பிறப்பும் நல்ல வாழ்வும் அமைவது என்பது இறைவனுடைய வரம். ஆனால் சில நபர்களுக்கு இது மாறி இருக்கு அப்படின்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை எங்களை வாட்ஸ்அப்பில் கொண்டு கொடுங்க. கண்டிப்பாக எங்களுடைய சேவைகள் அனைத்தும் கட்டணத்துக்குரியவை. ஆனால் உங்கள் வாழ்க்கையில் துல்லியமான விஷயங்கள், நாளைக்கு என்ன நடக்கும், எதிர்காலத்தில் எதிர்பார்க்க முடியும், அதை எப்படி மாற்றி அமைக்க முடியும் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப டீட்டெயில்டாக பேச முடியும். இந்த பரிகாரங்கள் அப்படின்னு எடுத்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு நாம் சொல்லக்கூடியது முக்கியமான ஒரு பரிகாரம். தஞ்சை மாவட்டத்திலேருந்து கும்பகோணத்திலேருந்து ஒரு 28 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய கீழ்பெரும் பள்ளம். இந்த கீழ்பெரும் பள்ளம்ல இருக்கக்கூடிய கேது ஸ்தலத்திற்கு ஞாயிற்றுக்கிழமை இரவு சென்று திங்கட்கிழமை காலையில் அபிஷேகம் செய்து வருவது மிக மிக, வெள்ளை ஆடை வஸ்திரத்தை தானம் செய்வது, தயிர் சாதம் தானம் செய்வது வந்து மிக மிக நல்ல பலன்களை தரும். அதற்கும் மேலாக வீட்டில் இருந்தபடியே கணேச பஞ்சரத்னம் ஸ்லோகத்தை படிக்கிறதுங்கிறது மிகப்பெரிய நல்ல மாற்றங்களை கொண்டு வரும். நல்லா ஆகணுங்கிற எண்ணம் முதல்ல வேணும். நல்லதை நாம முதல்ல நினைக்கணும். நம்ம சுற்றி எவ்வளவுதான் கெடுதல் இருந்தாலும் நாம் நல்லதை ஸ்டில் நம்ம நல்லதையே நம்ம நினைக்கணும், நல்லதை பேசணும். கண்டிப்பாக நல்லது எதிர்காலத்தில் ஜெயித்தே தீரும். இப்போது அஸ்வினி நட்சத்திரம் 2வது பாதம். நிறைய படிக்கிறது, பல ஸ்கில்லாக இருக்க ஸ்கில், பல மல்டி ஸ்கில்டு பர்சனாக இருக்கக்கூடியது, எல்லா பிஸ்னஸை பற்றியும் நல்லா தெரிஞ்சுக்கிறது, பயங்கர அழகாக இருக்கிறது, நல்ல அழகான ஒரு பர்சனாலிட்டி, நல்ல படிப்பாளியாக இருக்கிறதுலாம் 2ஆம் பாதத்தில் பிறந்தா இயற்கையிலே நடக்கும். 3ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு மேத்தமேட்டிக்கல் நாலேஜ், ஹார்ட் ஒர்க், தன்னுடைய சொந்த ஹார்ட் ஒர்க்னால சம்பாதிச்சு பெரிய அளவுக்கு வருது. நல்ல ஒரு டீச்சராக இருக்கக்கூடியது, நல்ல அட்வர்டைசராக இருக்கக்கூடியது. அதாவது அதே மாதிரி தேவையில்லாத எண்ணங்களால் தன்னைத்தானே வருத்தி கொள்வது, ஒரு சின்ன வில்லத்தனம், ஒரு சின்னதாக அவரை இப்படி பண்ணால் இரிட்டேட் ஆவாங்கல்ல, மற்றவங்களை இரிட்டேட் பண்ணி ஃப்ரஸ்ட்ரேட் பண்ணி ஒரு சின்ன ப்ளஷர் அந்த மாதிரி காண்பது, இதெல்லாம் குணாதிசயமாக இருக்கும். அஸ்வினி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் மிகப்பெரிய புத்திசாலிகளாக இருப்பது, உண்மையானவராக இருப்பது, பிறவியிலேயே ஏழையாக பிறந்தாலும் பணக்காரராக மிளிர்வது, மற்ற ஆப்போசிட் செக்ஸால பர்சனால அஸ்வினி 4ஆம் பாதத்தில் இருக்கக்கூடிய ஆண்களும் சரி பெண்களும் சரி அதிகமாக விரும்பப்படுவது, மிகப்பெரிய அளவில் ஜோதிட அறிவு இருப்பது, இதெல்லாம் அஸ்வினி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு. என் அன்புமிக்க அஸ்வினி நட்சத்திர நேயர்களுக்கு மறுபடி உங்களை எல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.